அது அதுதான் பிரச்சனை மேம்.
நீங்க தான் தடுத்துக்கிட்டாங்க
மேம் நீங்க தான் மேம், ப்ளீஸ் நீங்க தான் பண்றீங்க.
நிப்பாடுங்க கொஞ்ச நேரம்.
மேம் வாங்க மேம், சைடா வாங்க மேம்.
இந்த சைடு நீங்க நிப்பாடுங்க கொஞ்சம் வண்டியை, கொஞ்சம் வண்டி இந்த சைடு நிப்பாடுங்க சார் கொஞ்ச நேரம்.
அந்த சைடா போங்க மேம். இங்க வாங்க மேம், பேசலாம். வாங்க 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 மேம், சைடா வாங்க மேம், சைடா வாங்க சார்.
நிப்பாடுங்க வண்டியை.
டிராபிக் ஹெவி ஜாம் ஆகுது, எவ்வளவு நேரம் ஆகுது சார்? நான் சார் நீங்க செக் பண்ணாத சார், அனுப்புங்க சார்.
செக் பண்ணி தான் அனுப்புவோம். நாங்க செக் பண்ணி தான் அனுப்புவோம்.
இல்ல சார், பேசி கேட்கதே இல்லைங்க சார்.
செக் பண்ணி தான் அனுப்புவோம். செக் பண்ணி தான் அனுப்புவோம்.
எஸ் சார், நீங்க பண்ணுங்க சார்.
எனக்கு தெரியும், we know traffic எப்படி இருக்குன்னு தெரியும்.
சார்
நாங்க செக் பண்ணி தான் அனுப்ப முடியும்.
சார் நான் சொல்றது கேட்க மாட்டீங்களா சார்? தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க சார். நீங்க வந்து
ஏங்க எனக்கு தெரியுதுங்க, டிராபிக் கொஞ்சம் இதுவாக இருக்கு. நாங்க ஒவ்வொருத்தரும் செக் பண்ணி தான் அனுப்ப முடியும்.
sir, you want only checking four wheels என்ன சார்? ப்ளீஸ் கார் தானே check.
எல்லா வண்டி எல்லா வண்டியும் டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாமே செக் பண்ணுவோம்.
சரி sir, அந்த police
You try to understand sir situation.
Yes, I understand.
sticker யாரோட
Please நீங்க யாரு முதல்ல சொல்லுங்க.
Sir நான் சுதாகர் ஐபிஎஸ்-ஓட பிரதர் தான் சார்.
யாரு?
ட்ரை டு சார், யார் இருந்தாலும் உங்களுக்கு இல்ல sir.
இருங்க, நீங்க யாருதான் இருங்க, நீங்க யாருதான் இருங்க, அதை பத்தி எனக்கு whoever it may be.
Sir sir do your job.
எனக்கு தேவை I want to do my duty.
I I agree with you sir.
புரியுதா?
இல்ல நான் சொல்லவே இல்லை சார்.
போங்க, வேலையை பாருங்க.
இந்த மாதிரி ரஃபா பேசாதுங்க.
ரஃபா பேசலங்க, எங்களை வேலை செய்ய விடுங்க.
நான் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்றேன் சார்.
யாருமே அப்படி
You you are obstructing public servant duty.
நான் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல.
Please carry on.
You are affecting the public sir. First you try to understand first of all that one.
போங்க போங்க.
போங்க போங்க, சிம்பிளா சொல்றீங்க. எங்க போவிடுறீங்க சார்? உங்க ஹாப்பியா நீடல இருக்கீங்க. உள்ள வந்தா தெரியுது சார், வேத்துது அப்படி தெரியுது. அது தெரியாம நீங்க ஏதாவது பேசுறீங்க. பப்ளிக் ஹெல்ப் பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
பின்னாடி போட்டிருக்கா போலீஸ்.
அதனால தான் நிறைய எடுத்துட்டோம் மேம்.
போலீஸுக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லையே.
ஏப்பா போலீஸ் இருக்க யாருப்பா அது?
ஆ, இவர் அதான் அதான்
சார் எடுத்துட்டோம் சார்.
இல்ல நீ யாரு?
கேட்டாங்க சார்.
போலீஸ் இருக்க யாரு?
சார் அதனால தான் எடுத்துட்டோம் சார்.
போலீஸ் எதுக்கு போட்டிருக்கீங்க?
நான் எப்போ
இது எதுக்கு ஏதோ இருக்க எடுங்க.
எடுங்க.
சார் அது அதனால
எது சார் நீங்க போட்டிருக்கீங்க?
யாரு இது? ஐடி கார்டு எடுங்க.
சார் என்னோட ஐடி
ஐடி எடுங்க.
ஐடி கார்டு எடுங்க.
உங்களுக்கு பப்ளிக் சம்மந்தம் என்னங்க இருக்கு?
போற நிப்பாட்டுங்க. வண்டி ரெக்கார்ட் செக் பண்ணுங்க.
சார்
போலீஸ் எதுக்கு போட்டிருக்கீங்க? அப்புறம்
போலீஸ் போடக்கூடாது தெரியும்ல,
அதான் மேம் நான் மேம் சார்
போடாதீங்க சார்.
போலீஸும் போடக்கூடாதுங்க.
எஸ் சார்,
நிப்பாட்டுங்க.
எங்க எங்க எடுத்துருக்கீங்க சார்
அதனால தான் எடுத்துட்டோம் சார். அது ஸ்டிக்கரே எடுத்துட்டோம் சார்.
போற நிப்பாட்டுங்க சார்.
நீங்க? ஓரமா நிப்பாட்டுங்க.
ஐடி கார்டு வாங்க. எங்க இது ஆர்சி புக்
இவ்வளவு பேச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லையா சார்
சார் நான் அதனால தான்
எடுங்க.
உங்களுக்கு? ஆ ஆ
எடுத்துட்டோம் சார்.
ஆர்சி புக் எடுங்க.
ஆர்சி புக் எடுங்க.
சார் அது வரல, நான் எவ்வளோ ட்ரை பண்ணதுனால எடுத்துட்டேன் சார்.
எடுங்க, நீங்க ஆர்சி புக் எடுங்க.
எஸ்
போலீஸ் போட்டீங்க நீங்க? யார் போலீஸ் வண்டி இது?
எதுக்கு?
எப்போ போட்டதை எடுத்துட்டோம் சார்.
எடுங்க சார், எடுங்க எடுங்க.
ஆ ஓகே சார்.
ஆ எடுங்க. இவ்வளவு ஆர்குமெண்ட் தேவையில்லை சார்.
மேம் நான் ஆர்குமெண்ட் பண்ணவே இல்லை மேம். உங்ககிட்ட சைடா நிக்க வச்சுதான் பண்ணுங்கன்னு சொல்லிருக்கேன்.
சரி சார். இப்ப நீங்க பேசுறது என்னது? இப்ப பேசுறது என்னது?
என்ன மேம் கேட்டா பேச, கேட்டா ஆர்குமெண்டா மேம்?
இப்ப பேசுறது என்னது? ஆ சரிங்க சார்.
கேட்டா ஆர்குமெண்டா?
சரி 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 சரி.
சூப்பர் மேம். சார்
நீங்க யார்? போலீஸ்ல யாரு இருக்காங்க?
சார் ஐடி
யார் அது? இந்த போலீஸ் போட்டுருக்கீங்க. இந்த வண்டி யாரோடது?
மேம் இது என்னோட வண்டி தான் மேம்.
அதையா உங்க வண்டியில போட்டுருக்கீங்க, தப்பு இல்ல அது.
நான் தான் சொல்றேன், அதனால தான் எடுத்துட்டோம் மேம். இது கரெக்ட் மேம்.
நீங்க போலீஸே கிடையாம போது எப்படி போலீஸ் போடுவீங்க?
அப்போ அப்போ போட்டது மேம், இது எடுத்தாச்சு
எங்க போலீஸ் எல்லாம் எடுத்து நாங்க போலீஸ் எடுத்துருக்கோம். நாங்க நீங்க இல்லாத கூட போட்டுட்டு உள்ள பேச்சு பேசுறீங்க.
நாங்களே போட மாட்டோம்.
மேம். நான் உங்களுக்கு எது ஐயோ மேம், நான் தப்பு சொல்லல.
ஆ நாங்களே எடுத்துட்டோமே நாங்க எல்லாரும்.
சைடை நிக்க வச்சு பண்ணுங்க தான் நான் சொல்லிருக்கிறேன் மேம். ப்ளீஸ்
நாங்களே போலீஸ் போடுறது கிடையாது.
சைடா நிக்க வைங்க வண்டியை. வண்டி அப்படி ஓர சைடா நிக்க வச்சு.
நான் பிரைவேட் ஜாப்
நீங்க யாரு? உங்க ஐடி
ஐடி கார்டு எதுவுமே இல்லை சார்.
நீங்க யாருங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் இதான் சார் ஸ்ரீனிவாசராவ்.
இது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எதுதான் இந்த ஆதார் ஆதார் ஆதார்
எப்படி தெரியும்? கொடுங்க ஐடி கார்டு கொடுங்க. ஐடி ப்ரூஃப் கொடுங்க.
என்ன வேலை செய்றீங்க?
பிரைவேட் ஜாப் பண்றேன் சார்.
எங்க
இதேதான் சார், மயிலாப்பூர்ல
சொல்லுங்க, எந்த எந்த கம்பெனில, எந்த ஆபீஸ்?
ஆஃபீஸ் வந்து சுவாதி என்டர்பிரைசஸ் கம்பெனி பேச. ஐடி கார்டு எதுவுமே இல்லை சார்.
கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. ஆஃபீஸ் ஆஃபீஸ் நம்பர் கொடுங்க.
ஆ
அவங்க என்ன ஒர்க் பண்றாரு கேளுங்க. போட்டோ எடுமா, இதை ஃபுல்லாக போட்டோ எடு, போட்டோ எடுத்துங்க. ஆஃபீஸ் நம்பர் கொடுங்க.
போட்டு ஜிஎம் நம்பர் கொடுத்துருவாங்க சார்.
நம்பர் கொடுங்க. அந்த நம்பர் போடுமா. வா, இந்த ஆஃபீஸ் நம்பர் போட்டு விசாரி.